தமிழகத்தில் மத்திய அமைச்சர்கள் யாரேனும் வந்தால் அவர்களை எதிர்த்து கருப்பு கொடி காட்டுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளும். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சென்னையில் இருந்து மற்ற மாவட்டத்திற்கு சென்றால் கூட அவருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுவதை காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக முதல்வருக்கே எதிராக கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவித்திருப்பது அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் ஊடகம் கூட இந்த விஷயத்தை மறைத்தது. ஆனால் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai வீடியோ ஆதாரத்துடன் என்ன நடந்தது என்பதை வெளியிட்டுள்ளார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் தனியார் சர்க்கரை ஆலையில் கரும்பு கொள்முதலுக்கான நிலுவைத் தொகையை வழங்க கோரி கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக விவசாயிகள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் பாராமுகமாக இருப்பதையும் கண்டித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டிய விவசாயிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நெல் கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உயர்வு என பொய்யான தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து விவசாயிகளை ஏமாற்றியது, தங்கள் நிலங்களை காக்க போராடிய திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டது என கடந்த நான்கு ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு செய்த துரோகங்கள் போதாதா? நிலுவைத் தொகையை வழங்க கோரி ஒன்றரை ஆண்டுகளாக போராடி வரும் விவசாயிகள் மீதா உங்கள் அடக்குமுறையை காட்டுவது? நான்கு வருடங்களில் நீங்கள் போட்ட வேஷங்களில் தேர்தல் நேரத்தில் போட்ட டெல்டாக்காரன் வேஷம் பல் இழிக்கிறது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே. உடனடியாக கைது செய்யப்பட்ட விவசாயிகள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும். அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலுவைத் தொகை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பிரச்சனை தொடர்பாக விவசாயிகள் மீது எந்த ஒரு வழக்கும் தொடரக்கூடாது என திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதனால் Annamalai இருக்கும் வரை திமுக எதிலிருந்தும் தப்பிக்க முடியாது என நெட்டிசன்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
போலீசார் அராஜகம், போலீசார் அராஜகம், போலீசார் அராஜகம், போலீசார் அராஜகம், போலீசார் அராஜகம். விவசாயிகள் சந்திக்க மறுத்த முதல்வரை கண்டிக்கிறோம். விவசாயிகளை சந்திக்க மறுத்த முதல்வரை கண்டிக்கிறோம்.
விவசாயிகளை சந்திக்க மறுத்த முதல்வரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அருகதை இல்லாத முதல்வர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.